Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஆர்டினரியாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை வச்சு ஈஸியாக chicken briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக. நான் அரிசியை மட்டும் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணுங்க. பழைய அரிசியாக இருந்தால், புது அரிசியாக இருந்தால் ஊற வைக்க தேவையில்லை. இது 1/4 கிலோ அளவுள்ள கப்புங்க. நான் 2 கப் அரிசி எடுத்துக்கிறேன். அரை கிலோ அரிசிங்க. அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் போடலாம், டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இது பழைய அரிசின்றனால ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுகிட்டு சுத்தமாக கழுகி ஒரு 2-3 முறை கழுகிட்டு அப்புறமேலு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது அரிசி ஊறவங்களையும் நம்ம வெங்காயம் அரைச்சிக்கலாம். அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடிச்சு வச்சுக்கலாங்க. நான் எப்பயுமே பிரியாணிக்கெல்லாம் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடிச்சு வச்சுக்குவேன், அப்படியே முழுசாக போட மாட்டேன். ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 15 கிராம்பு, 15 ஏலக்காய் 3 சேர்த்து இந்த மாதிரி திப்பி திப்பியாக பொடிச்சு வச்சுக்கலாங்க. குக்கரை அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும் அந்த கரம் மசாலா, கருவேப்பிலை, அடுத்து பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்குறோங்க. அடுத்து 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையுமே நல்லா வணக்கி எடுக்கிறோங்க. வெங்காயம் வணங்குறது தான் பிரியாணியோட டேஸ்ட் இருக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும், வதக்கி கொடுக்குறோங்க. இந்த மாதிரி வெங்காயம் நிறம் மாதிரி வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கண்ணாடி பதமில் அதையும் தாண்டி நல்லா வணங்கி வரணுங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் என்றைக்குமே அடி பிடிக்கும். அதனால் நமக்கு வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் அடி பிடிக்கல, நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன், அடி பிடிக்கல, அதனால் உப்பு சேர்க்கலைங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி கொடுக்குறோம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. நல்லாவே வதக்கியாச்சு. இனி தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியை மிக்சி ஜாரில் அடிச்சுட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அருமையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பொடி பொடியாக நறுக்கி மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வணங்குறதுக்கு டைம் ஆகும், இல்லை டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தக்காளியை வந்து ஒரு மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நான் 5 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டும். இப்போ தக்காளி வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரும். அதனால் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா நீர் விட்டு வேகட்டுங்க, மசிஞ்சு. அதை வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. தக்காளி பாருங்கள் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போது நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம்.
வீட்டிலே அரைச்ச சிக்கன் மசாலா தூள் 1 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, ரெண்டும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு அடுத்து மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். நம்ம சிக்கனுக்கும் ஆல்ரெடி போட்டு கழுகி இருக்கிறோம். 1/4 டீஸ்பூன் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. இதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுத்ததுக்கப்புறம் கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்குறோங்க. சிக்கன் நல்லா வேகட்டுங்க. நான் தக்காளியோட டேஸ்ட்டு மசாலாவெலாம் சிக்கனுக்குள்ளே ஏறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறோங்க. சிக்கன் இப்போ பாருங்கள், ஓரளவு ஒரு 5 நிமிஷம் நேரம் வணங்கியிருக்குது. இப்போ நல்லாவே அந்த தக்காளி எல்லாமே சுருண்டு வெந்து சிக்கனோட சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த இதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். தண்ணியும் நம்ம இந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டோம்னா நமக்கு தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வைக்கலாங்க. அளவு மீறி போகாது. வாங்க இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது கழுவி ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாங்க. நான் 2 கப்பு ரைஸ் எடுத்துருக்கிறேன். 4 கப்பு தண்ணி வைக்கிறோம். இது வந்து நம்ம டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. இதே briyani அரிசியாக இருந்தால் நல்லா ஊறி இருந்தால் 1க்கு 1.5 கப்பு தண்ணி வச்சா போதுங்க. அது வந்து சீக்கிரம் குழஞ்சிரும் இல்லைன்னா அதிக தண்ணி இருந்தால். இது இந்த அரிசிக்கு வந்து 1க்கு 2 கப்பு தண்ணி வைக்க போகிறோங்க.
நம்ம 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை புதினாவை சேர்த்துக்கிறோம். 1 டீஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறோங்க.
இப்போது குக்கர் மூடி போட்டு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. 3 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷரும் இறங்கிருச்சு. சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டு அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை புதினாவை சேர்த்து பரிமாறிக்கலாங்க. அவ்வளோதான், ஈஸியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப வேகமாக, ரொம்ப டேஸ்ட்டாக அருமையான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.